வணக்கம் எல்லாருக்கும், மாலை வணக்கங்கள். இந்த எப்பவுமே ஒரு படம் நம்ம பார்த்தோம்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்கும். இந்த படத்தோட சக்சஸே வந்து இளையராஜா சார், இசைஞானியோட பேர் வந்தாலே ஆதிராஜ் சார் இந்த படம் வந்து ஒரு வெற்றியான படம் தான். ஹெலன் கெல்லர், அமெரிக்கால இருக்கிற ரொம்ப வயசான பர்சன். அவங்க வந்து பிறப்பிலேருந்து அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the most beautiful thing in the world cannot be touched or seen, it can be only felt. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உலகத்துல இருக்கிற மோஸ்ட் ரொம்பவே நல்ல விஷயங்கள் என்னன்னா, அது வந்து நீங்க தொட முடியாது, நீங்க வந்து கண்ணால பார்க்க முடியாது, ஆனா நீங்க உணரலாம் உள்ளுக்குள்ள. ஸோ நீங்க மியூசிக் அப்படி சொல்லணும்னா, ஏன்னா இந்த படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ லவ் கூட வந்து நீங்க வந்து பார்க்க முடியாது, தொட முடியாது. அதே மாதிரி மியூசிக் கூட நீங்க பார்க்க முடியாது, தொட முடியாது, ஆனா நீங்க ஃபீல் பண்ணலாம். ஸோ இது வந்து ரெண்டு மோஸ்ட் பியூட்டிஃபுல் திங் இந்த வேர்ல்ட் இந்த படத்துல இருக்கு, இசைஞானியோட மியூசிக் அண்ட் லவ். ஏன்னா இப்போ நிறைய லவ் ஸ்டோரி வரவே மாட்டேங்குது. ஆதிராஜ் சார், இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றியா இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து மீடியால இருந்து சார்ந்தவங்க. So please press and media people, இந்த படத்தை மேக்சிமம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இவங்க உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆளு, இவங்க ஜெயிச்சாங்கன்னா நீங்க ஜெயிச்ச மாதிரி தான். அண்ட் இதுல வந்து ரொம்ப பெரிய பெரிய நடிகர் வந்து நடிச்சிருக்காங்க. உங்களோட டைரக்டரோட பெரிய பலமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து உள்ள போட்டிருக்காங்க. ஸோ அதுல RV Udhayakumar sir, is legend director. அவங்க எல்லாம் நடிச்சதுனால இந்த படத்துக்கு இன்னமும் நிறைய பலம் வந்து சேர்ந்திருக்குது. இதை விட இன்னும் பெரிய பலம் வந்து இந்த படத்தோட பிஆர்ஓ ஜான் சார், அவங்க தான் இங்க என்னை இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி சார். நீங்க இருக்கிறதுனால இந்த படம் இன்னமும் பெரிய சிகரத்துக்கு டச் பண்ணணும்னு நம்புறேன். நன்றி.
நினைவெல்லாம்நீயடா இந்த டைட்டிலை கேட்கும்போதே எல்லாருக்கும் டெஃபினட்டாக கண்டிப்பாக தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரின்னு. ராஜா சாரோட இசையில் வந்து நடிக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு பெரிய ட்ரீமாக இருக்கும். ஆக்சுவலாக this is my first movie, dreams comes ட்ரூன்னு தான் சொல்லுவேன். என்னோட ஆசையும் நிறைவேறது இந்த மூவியில் தான். என்னோடய ஃபர்ஸ்ட் லவ்னு சொன்னால் நான் ராஜா சாரோட மியூசிக்கை தான் சொல்லுவேன். அவரோட இசை மேலே எனக்கு அவ்வளோ பெரிய காதல் இருக்குது. அவரோட சாங்ஸ் கேட்டு தான் நான் வளர்ந்துருக்கேன். அவரோட இசை இல்லாமல் கேட்காம நான் இருந்ததே இல்லை. அவரோட சாங்ஸ் கேட்காம ஒரு நாள் கூட எனக்கு போனதே இல்லை.
அவரோட மூவியில் நான் ஃபஸ்ட் மூவி பண்ணியிருக்கேன்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Really I'm very happy and very proud to be a part of this film. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிராஜன் சாருக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்க ஆசைப்பட்றேன். காஸ்ட் அண்ட் க்ரூ அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் thanks சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் தினேஷ் டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் தீனா டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் ஸ்னேகன் சார், பழனி பாரதி சார், எல்லாருமே சாங்ஸ் ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. கொரியோகிராஃப் வந்து தினேஷ் டான்ஸ் மாஸ்டர் செம்மையாக பண்ணியிருப்பாரு. தீனா மாஸ்டரும் நல்லா பண்ணியிருக்காரு. 5 சாங்ஸ் வந்து ராஜா சார் இந்த மூவியில் கொடுத்துருக்காரு. அவ்வளோ சாங்ஸும் பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த மூவியை வந்து தேட்டரில் வந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த காது எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ஃபர்ஸ்ட் லவ் வந்து இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் லவ் வந்து ஆதிராஜன் சார் வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாரு. ரொம்பவே நல்லாயிருக்கும். மனுஷன் அது ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த மூவியில் என்னை மலர நடிக்க வச்ச அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிராஜன் சாருக்கு thank you so much sir, thank you. இந்த மூவி நீங்கள் எல்லாம் வந்து வெற்றி படமாக உங்களால் தான், ஆடியன்ஸ் கிட்ட தான், உங்ககிட்ட தான் இருக்குது. Keep supporting me. Thank you.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு எவர் கிரீன் சூப்பர் ஸ்டார் இசைஞானி இளையராஜா சார் அவர்களுடைய இசையில் வெளிவந்த நினைவெல்லாம் நீயடா படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இந்த படம் எத்தனை பேரோட நினைவுல இருக்கும்னு தெரியாது, ஆனா லைஃப் லாங் என்னுடைய நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இந்த படம் பண்ணும்போது கரெக்டா என்னோட பிரெக்னன்சி டைம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன். முக்கியமா சொல்லணும்னா டெலிவரிக்கு 3 நாள் முன்னாடி கூட டே நைட் நான் ஒர்க் பண்ணிருக்கேன். டைரக்டர் சார் வந்து அங்க சவுண்டா மைக்ல வந்து ஆக்ஷன் சொல்லும்போது என் பையன் வயித்துல கிக் பண்ணுவான். எனக்கு அந்த நினைவு வந்து மறக்கவே முடியாது. Thank you. பத்திரிகையாளர் நடிகர் தேவராஜ் சார் அவர்கள் வந்து இந்த படத்துல ஒரு கதாபாத்திரம் பண்ணாங்க. அவங்க அன்னைக்கு என்னை பார்த்துட்டு சொன்னாங்க, எத்தனையோ நடிகைகள் வந்து பிரெக்னன்சி டைம்ல நடிச்சிருக்காங்க, ஆனா 10 மாசம் முடிஞ்சு 3 நாள் டெலிவரி வச்சுட்டு நடிச்ச ஒரே நடிகை நீங்க தான், கண்டிப்பா உங்க உழைப்புக்கு வெற்றி உண்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தேவராஜ் சார் அவர்களே. இந்த படத்துல எனக்கு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுத்த ஆதிராஜன் சார், முக்கியமா ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவங்களுடைய படம் அவங்களுடைய கதை வந்து ஒரு கருதான். ஒவ்வொரு படமும் நல்லபடியா வெளிவந்து வெற்றி அடைகிற வரைக்கும் அவங்களுக்கும் பேரு காலம்தான். எல்லா அவஸ்தைகளும் ஒரு பெண்களுக்கு இருக்கிற அத்தனை அவஸ்தைகளும் அவங்களுக்கும் உண்டு. அந்த வகையில ஆதிராஜன் சார் போட்ட இந்த எஃபர்ட்ஸ் சார், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தையா, நல்ல வெற்றியை தரக்கூடிய குழந்தையா இந்த படம் இருக்கும்னு நான் மனதார வாழ்த்துறேன் சார். அது மட்டும் இல்லாம இந்த மூவில ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும், சினிமோட்டோகிராஃபர், சக டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து மேன்மேலும் அனைவரும் உயர என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோ சாரை பத்தி சொல்லணும். அவர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாரோட மனசுல இடம் பிடிச்சவர். இப்போ ஹீரோவா நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவர் நடிக்கிற ஒவ்வொரு படமும் வெற்றி படமாகும். அவர் சினிமா துறையில தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா இருப்பாருங்கிறதுல டவுட்டே இல்ல. நன்றி பிரஜின் சார் அவர்களே. இரு கதாநாயகிகள் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் கூடமே நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட் பர்சன்ஸ். அவங்களுக்கு இந்த படம் வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். வேற என்ன சொல்றது, எல்லாருக்கும் நன்றி. இந்த இனிய மாலை பொழுதுல வந்து லேட் ஆனாலும் வெயிட் பண்ணி எங்களை வெற்றியாளராக ஆக்கக்கூடிய சினிமா பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இளையராஜா சாரோட மியூசிக்கில் இது வந்து எனக்கு மூணாவது படம். அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அண்ட் பள்ளி காதல், சார் சொன்ன மாதிரி பள்ளி காதல் அப்படின்றது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் தான். எல்லாருமே கடந்து வந்திருப்போம். ஸோ இதை பேஸ் பண்ணி சார் அவ்வளோ அழகாக எடுத்திருக்காரு படத்தை. அதில் நான் ஒரு பார்ட் பண்ணியிருக்கேன்றது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லா எல்லா கதாபாத்திரமும் ரொம்ப அழகாக வர்ணிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி எல்லாருமே. இந்த பாடல் பார்த்து ரசிச்சதுக்கு நன்றி. படத்தையும் பார்த்து ரசிங்க. அண்ட் என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you, thank you.